ஓம் நம சிவாய. ஈசனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஈசனை வணங்கவே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்படி இருக்க நிறையா சிவ பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ருத்ராட்சம் அணியவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ருத்ராட்சம் அணியணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம ஏழு ஏழு ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் இந்த ஜென்மத்தில் ஏதோ ஒரு மகா புண்ணியமும் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த ஈசனோட அருளால் அந்த ருத்ராட்சத்தை நம்ம கழுத்தில் அணிய முடியும். நிறையா பேர் கழுத்தில் அணிஞ்சிருந்தாலும் தான் அணிஞ்சிருக்கிறது எத்தனை முக ருத்ராட்சம், நம்ம அணிஞ்சிருக்க ருத்ராட்சத்தோட பலன் என்ன, இந்த ருத்ராட்சத்தை நம்ம போடலாமா கூடாதா அப்படிங்கிறதே தெரியாம தான் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. அதே போல இப்படி விசேஷமான ருத்ராட்சம் இத்தனை பலன்கள் கொடுக்கக்கூடியது உருவான கதை என்ன அப்படிங்கிறதையும் நீங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இறை உள்ளத்தில் இணைந்திருக்க பாருங்கள். ஓம் நம சிவாய. நம்மள நிறைய பேர் ஈசன் மேலே உயிரே வச்சிருந்தாலும் ஒரு சில பேர் ருத்ராட்சம் அணியிறதுக்கு இன்னமுமே ஒரு தயக்கம் காட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் மனசார ஈசனெல்லாம் வேண்டுறேன், எனக்கு ருத்ராட்சம் போடணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்களோ செய்வாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. ருத்ராட்சம் அணியணும் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்லாம் நான் சொல்லலை. உங்களுக்கு மனதுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் ருத்ராட்சம் போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு சில பேரோட சூழ்நிலை போடணும்னு ஆசை இருந்தாலும் போட்டால் வீட்டில் பிரச்சனை வரும் செய்யும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும், தப்பு இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களை தடுத்தவங்களே அதே ருத்ராட்சத்தை போட்டுட்டு சுத்தக்கூடிய காலமும் வரும். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. ருத்ராட்சம் உருவான கதை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை நாரத முனிவருக்கு ஒரு பழம் கிடைச்சது. அந்த பழத்தை எடுத்துட்டு இப்படி ஒரு பழத்தை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதே, இது என்ன பழம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நேரடியாக மகாவிஷ்ணு கிட்ட போயிருக்காரு. நம்மால் ஏற்கனவே ஞான பழத்தை கொண்டு போய் சிவபெருமான் குடும்பத்தில் பஞ்சாயத்து எடுத்து விட்டது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால இந்த தடவை மகாவிஷ்ணுவை பார்க்க போயிருக்காரு. ஐயனே, இது என்ன பழம் என்று எனக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு பழத்தை நான் பார்த்ததும் இல்லை, சுவைத்ததும் இல்லை, இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷ்ணு பெருமானை கேட்கும்போது, திரிபுராசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் இருந்தான். பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து மிகப்பெரிய தவ வலிமையை பெற்றிருந்ததுனால அவனை அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் அழிக்கவே முடியல. அந்த தவ வலிமையை வச்சு அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சான். தலக்கணம் கொண்டு ஆட ஆரம்பிச்சான். இவனை எப்படியாவது அழிச்சு எங்களை நீங்க காப்பாத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களும் ரிஷிகளும் என்னிடம் வந்தார்கள் அப்படின்னு நம்ம மகாவிஷ்ணு சொல்றாரு. நான் அவர்களை ஈசன் கிட்ட அழைச்சிட்டு போனேன். ஈசனை நீயே இவர்களுக்கு துணையா இருந்து இந்த திரிபுராசுரனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டி கேட்டுக்கிட்டதுனால நம்ம ஈசன் ஒரு முடிவெடுக்கிறாரு. நம்ம தேவர்களோட சக்தி எல்லாத்தையும் ஒன்னா திரட்டி அந்த சக்தியோட வலிமையை எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆயுதத்தை உருவாக்குறாரு. அந்த ஆயுதத்தை வச்சு மட்டும்தான் அவனை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுதத்திற்கு மிகப்பெரிய சக்தி அடையணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஈசன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடுந்தவத்துல இருக்காரு. அந்த கடுந்தவம் மூன்று கண்களையும் திறந்து வைத்து அவரோட சக்தியால அந்த ஆயுதத்துக்கு மகாசக்தியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உண்டாக்குன தவம். அந்த ஆயுதம் தான் பார்த்தீங்கன்னா அகோரம் அப்படிங்கிற ஆயுதம். அந்த ஆயுதத்துக்கு தேவையான சக்தி கிடைச்சு தவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்களை மூடும்போது, நீண்ட நாள் திறந்திருந்த கண்களை மூடும்போது கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடி வந்து பூமியில விழுந்து அங்க முளைச்ச மரம்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ருத்ராட்ச மரம். அந்த ருத்ராட்ச மரத்தோட பழம் தான் இது. அந்த ருத்ரனோட கண்ணிலிருந்து வந்த நீர் மூலியமா உருவானதுனால இதற்கு ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சுட்டிட்டாங்க. இதுதான் ருத்ராட்சத்தோட வரலாறா நம்மளுக்கு சிவபுராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ருத்ராட்சத்தோட சக்தி தெரிஞ்சுதான் முனிவர்களும் சித்தர்களும் இதை வைத்தே பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்லி நம்மளுக்கு உச்சாரணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ருத்ராட்சம் அணியிறத ஒரு பெரிய பாக்கியமாவே கருதுனாங்க. இதை விட இன்னும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நகைகளையும் வைரத்தாலையும் வைடூரியத்தாலையும் அலங்காரம் பண்ண வேண்டிய ஈசனை ருத்ராட்சத்தை வச்சே அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா அப்ப இதோட சக்தி, இதோட மதிப்பு எந்த அளவுக்கு அதிகமானதா இருக்கும். அப்படிப்பட்ட ருத்ராட்சத்தை அணிஞ்சிருந்தா அந்த சிவபெருமான் நம்மளை மட்டும் இல்லாம நம்ம குடும்பங்களையும் நம்ம சந்ததியுமே வாழையடி வாழையா அவர் காப்பாத்திட்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்கள் அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதுபடிதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளாம் நிறையா பேர் ருத்ராட்சத்தை அணிஞ்சிட்டு இருக்கோம். இந்த ருத்ராட்சம் மொத்தம் எத்தனை வகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பூமியில மொத்தம் முப்பத்தெட்டு வகையான ருத்ராட்சங்கள் அவதரிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல முகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ருத்ராட்சத்துல இருக்கக்கூடிய கோடுகளை குறிப்பிடுறோம் இல்லையா, அது போன்று ஒரு முக ருத்ராட்சத்திலிருந்து இருபத்தோரு முகங்கள் கொண்ட ருத்ராட்சம் வரைக்கும் இருக்குங்கிறாங்க. இதுல எப்பொழுதுமே எளிமையா கிடைக்கக்கூடியது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து முகம் ஆறு முகம் கொண்ட ருத்ராட்சம்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனால் மற்ற முகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேராக இருக்கும், இல்லையா ரொம்பவே அது விலை அதிகமானதாக இருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ருத்ராட்சத்தில் டூப்ளிகேட்டே செஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் ருத்ராட்சம் அணியிறதுக்கு முன்னாடி அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ருத்ராட்சத்தோட பலன்கள்லாம் என்ன, ஒரு முக ருத்ராட்சத்தோட பலன் என்ன, இரண்டு முக ருத்ராட்சத்தோட பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களில் எத்தனை பேர் ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கீங்க அப்படின்னும் அது எத்தனை முக ருத்ராட்சம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
முதலாவதாக ஒருமுக ருத்ராட்சம். இந்த ஒருமுக ருத்ராட்சத்துக்கு ஏகமுக ருத்ராட்சம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. ரொம்பவே அரிதாக கிடைக்கக்கூடிய இந்த ருத்ராட்சம் நம்மளுக்கு மோட்சத்தை தரக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அடுத்து இரண்டு முக ருத்ராட்சம். சிவன் சக்தி இணைந்த ருத்ராட்சமா இந்த ருத்ராட்சத்தை சொல்றாங்க. இந்த ரெண்டு முக ருத்ராட்சமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேராக தான் கிடைக்குது. ஆண் பெண் இருவருமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு முக ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தா ரொம்பவே நல்லது. மூன்று முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தை நம்ம செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெருப்பு எப்படி தன்னோட சேர்ற எல்லாத்தையுமே நெருப்பா மாற்றக்கூடிய சக்தி உடையதோ அதே போல இந்த ருத்ராட்சம் அணிந்திருக்கக்கூடிய நபர் வந்து எப்படி ஒரு இடத்துல இருந்தாலும் தூய்மையான மனதோட அவர் எங்கேயுமே மேலோங்கிதான் இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நான்கு முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்திற்கு ஆதிக்க கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதன் பகவானை சொல்றாங்க. பிரம்மதேவனை குறிக்கக்கூடியதும் இது. இதை அணிபவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதாவது ஆக்க சக்தி, ஒரு பொருளை புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க, இன்வென்ஷன் பண்றவங்க அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இல்லையா, அந்த சக்தி அறிவு கூர்மை அதிகப்படியாக உள்ளவர்கள் இந்த ருத்ராட்சத்தை போட்டிருப்பாங்க அப்படின்றாங்க. அதே போல இந்த ருத்ராட்சத்தை வலது கையில கட்டுனா அவர்களுக்கு போட்டியாளர்களே இல்லாத அளவுக்கு எல்லா இடத்துலையும் அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஐந்து முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்திற்கு ஆதிக்க கடவுள் நம்ம குரு பகவான் அப்படின்னு சொல்றாங்க. இதை அணிஞ்சிருக்கும் போது அவங்களுக்கு குரு பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைச்சு அவங்க நல்லபடியாக வாழ்க்கையில முன்னேறுவாங்கனோ, அவங்க மனசு நிம்மதி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ருத்ராட்சத்துக்கு சொல்லப்படுது. ஆறுமுக ருத்ராட்சம். இது சுக்கிர பகவான் அவரோட ஆதிக்கத்தை பெற்றது. அறிவு அதிகமாகணும் அப்படிங்கிறவங்களும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், தலைமை பண்பு அடையணும் அப்படிங்கிறவங்களும் இந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சா ரொம்பவே சிறப்பு அப்படின்றாங்க. அடுத்து ஏழு முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்திற்கு சனி பகவான் தான் பார்த்தீங்கன்னா ஆளுமை கடவுள். இந்த ருத்ராட்சத்திற்கு இன்னும் சில சிறப்புகளும் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது தேவி திருமகளையும் சப்த கன்னிகளையும் ஆதிசேஷனையும் குறிக்கிற அம்சத்தை உடைய ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால இது அணிஞ்சிருக்கவங்களுக்கு யோக சக்தி நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி எந்தவித பண சிக்கலிலும் இவர்கள் இருந்து ஈஸியாக வெளியேறிடுவாங்க அப்படின்றாங்க. இந்த ருத்ராட்சமுமே கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம்தான். இந்த ருத்ராட்சம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா ரொம்பவே அதிர்ஷ்டம். தயவு செய்து விட்டுறாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. எட்டு முக ருத்ராட்சம். இதற்கு ஆதிக்க கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகு பகவான். இதுலேயும் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிருந்தா உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். அது இல்லாமல் அஷ்டகணபதி அஷ்டலட்சுமியோட அம்சமும் இந்த ருத்ராட்சத்தில் இருக்கிறதுனால செல்வத்துக்கும் எந்த வகையிலையும் உங்களுக்கு குறை இருக்காது. ஒன்பது முக ருத்ராட்சம். இதற்கு ஆதிக்க கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேது பகவான். இந்த ருத்ராட்சம் தேவியோட அம்சமாக பார்க்கப்படுறதுனால உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் ரொம்பவே பலசாலியாக இருப்பாங்க. அதை விட பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பில்லி சூனியங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கவங்கள அண்டாது.
அடுத்ததாக பத்து முக ருத்ராட்சம். இது பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அம்சமாகவே பார்க்கப்படுது. இந்த ருத்ராட்சம் நம்மளுக்கு நவ கிரகங்கள்னால ஏற்படுற பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா நம்மள காப்பாற்றி கொடுத்துரும். அதே போல் இந்த ருத்ராட்சம் போட்டிருந்தா தலைமுறை தலைமுறையாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாத அளவுக்கு செல்வ செழிப்போடையே நீங்கள் வாழலாம். அதே மாதிரி பதினோரு முக ருத்ராட்சம். இந்த பதினோரு முக ருத்ராட்சங்கிறது அனுமனோட அம்சமாக பார்க்கப்படுது. இதை நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நேர்மையான பாதையில் இருக்கிறதோட இல்லாமல் உங்ககிட்ட தீய சக்திகள் எதுவுமே அண்டாது. அனுமனோட அம்சம் பெற்றதுனால உங்களுக்கு துணிவையும் கண்டிப்பாக வெற்றியையும் தரக்கூடிய சக்தியுடைய ருத்ராட்சம் இது. அதே போல் பன்னெண்டுலேருந்து இருபத்தோரு முகம் கொண்ட ருத்ராட்சங்கள்லாம் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அரிதான ஒரு விஷயமா இருக்குது. அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ருத்ராட்சம் ஒரிஜினலா அப்படிங்கிறத என்றைக்குமே பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கௌரி சங்கர் ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பேரை கேட்கும் போதே தெரியும், கௌரி சங்கர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம சிவன சக்தியும் ரெண்டு பேரும் இணைஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ருத்ராட்சத்தோட வடிவமானது இரண்டு ருத்ராட்சங்கள் ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த ருத்ராட்சமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அரிதானது. இந்த ருத்ராட்சங்களில் ரொம்பவே ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு முகமும் ஆறு முக ருத்ராட்சமும் தான். இந்த ருத்ராட்சமே நீங்கள் அணிஞ்சாலே ஈசனோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மற்ற ருத்ராட்சங்கள்லாம் விலை அதிகமாக விற்கிது. அதே மாதிரி அவை ஒரிஜினல் ருத்ராட்சமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பரிசோதித்து வாங்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல உள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.